அவர்களுக்கான பாட புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் மற்றும் பொருட்களை வழங்கி அவர்களுக்கு நல்ல ஒரு அறிவுரையை வழங்க வருகை புரிந்திருக்கக்கூடிய பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்மளுடைய மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களை முதற்கண் அனைவர் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மிகச்சிறந்த பள்ளியாக நம்மளுடைய திருச்சி மாவட்டத்தில் அரசு பள்ளியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த ஒரு அட்மிஷனுக்காக சேர்க்கை விழுக்காடு மிக முக்கிய பங்காற்றுகிறது. நல்ல மாணவ செல்வங்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழிநடத்தவும் அவர்களுக்கு அறிவுரை வழங்கவும் அன்போடு அழைக்கிறேன். நன்றி.
நாள் முதல் நாள் பள்ளி திறக்கும் பொழுது அவர்களுக்கு உண்டான பாடநூலாக இருந்தாலும் சரி, புத்தக பையாக இருந்தாலும் சரி, நோட் புக்ஸாக இருந்தாலும் சரி, அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் இந்த புத்தகம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மட்டுமில்லை, தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிகளிலும் இந்த திட்டம் தொடங்கப்பட இருக்கிறது. ஸோ அதற்காக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் பள்ளிக்கல்வித்துறை அலுவலர்கள் அவர்களுக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு நாள் வந்து சம்மர் ஹாலிடேஸ்ல இருந்து இன்னைக்கு தான் முதல் நாள் பள்ளிக்கு வந்திருக்கீங்க. ஸோ இன்னிலிருந்து வந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ நிறைய ரெக்வஸ்ட் வந்து நமக்கு வந்துட்டு இருந்தது, பள்ளிகள் வந்து தள்ளி போடப்படுமோ, இரண்டு மூணு நாட்கள் வந்து கழித்து திறக்கப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. முதல் நாளிலிருந்தே வந்து நம்மளுடைய பாடங்கள் வந்து துவங்கப்படலாம். ஸோ அதற்கு வந்து ஆசிரியர்களும் தயார் நிலையில் இருக்கிறார்கள். ஏன்னா நிறைய நேரங்கள்ல நமக்கு வந்து பள்ளிகளில் இருக்கக்கூடிய விஷயங்களை தாண்டி மாணவர்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. அதனால முதல்ல வந்து சையத் முத்துஷா பள்ளியில் அதை ஆரம்பித்தால் அது சிறப்பாக இருக்கும் என்று அலுவலர்களின் அறிவுரைக்கு இணங்க ஒவ்வொரு திட்டமும் இங்கிருந்து ஆரம்பிக்கப்படுகிறது. ஸோ அதனால உட்கார போதும் எந்த ரோல் நம்பர்ல இருந்து எந்த ரோல் நம்பர், சில பேர் ஒன்றாக படித்த மாணவ மாணவிகள் வந்து அடுத்த வகுப்பிற்கு செல்லும் பொழுது அவர்கள் வந்து புரிய சந்தோஷமாக வந்து நம்மளுடைய நண்பர்களை பார்க்க போகிறோம், ஆசிரியர்களை பார்க்க போகிறோம் என்று முதல் நாள் நம்ம பள்ளிக்கு வருவோம். அதே போன்று என்னுடைய புத்தகங்களை நிறைத்துக் கொண்டு அன்றைக்கு வந்து முதல் நாள் வந்து நாங்கள் படிக்கக்கூடிய காலத்தில் வந்து ரெண்டு மணி ரெண்டு கிளாஸ் முடிச்சுட்டு ஒரு பத்து பத பத்தரை மணிக்கா வந்து கிரவுண்ட்ல விளையாட ஆரம்பிச்சேன். அது வந்து விளையாடிட்டே இருந்தேன். கிரவுண்ட்ல விளையாடிட்டே இருக்கும்போது என்ன பண்ணணும், அந்த ஒரு சந்தோஷத்துல புதிய எல்லாத்தையும் வந்து கிரவுண்ட்லயே வச்சு வீட்டுக்கு போயிட்டேன். ஸோ அன்றைக்கு வந்து முதல்
குறைக்க மாட்டேன். பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு இந்த மூணு கிளாஸ்லையுமே டென்த், லெவன்த், டுவெல்த் மூணுலையுமே பத் ஐநூற்றி முப்பத்தி ஐந்து பொம்மைகள். பாராட்டுக்கள் மாணவர்கள்.
இந்த அம்மா இந்த கரு கருப்பு சுடிதார் அங்கே தானே நவுந்து நிற்கிறது. சும்மா இங்கே நின்றுக்கிட்டு இங்கிட்டு திரும்புங்க, பக்கத்தில் நின்னுங்க, இல்லைன்னா அங்கிட்டு போயிருங்க. வேற ஏதாவது தெரியுது. தம்பி தம்பி தள்ளி இருங்க. ஆ
தம்பி இங்க பாரு, இங்க பாரு.
தம்பி.
சார் சார் மேடம் இங்க பாருங்க. மேடம் உங்க காலேஜில் இன்னைக்கு ஏதாவது விசேஷமாமே? உங்க காலேஜில் சொல்லாமா? திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகள் இன்று ஜூன் ரெண்டாம் தேதி பாடப்புத்தகங்கள், பாடநூல்கள் மற்றும் சீருடைகள் வந்து துவங்கும் முதல் நாளிலேயே வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின் பேரில் இன்று திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முழுக்க இருக்கக்கூடிய அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இன்று வழங்கப்பட இருக்கிறது. இது கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதனாயிரம் பாடநூல்களும் ஒரு பத் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு சீருடைகளும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு புத்தக பைகளும் வந்து இன்று அனைத்து பள்ளிகளிலும் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் வழங்கப்படவிருக்கிறது.
சார், திருச்சியில கொரோனா எதுவும் கண்டறியப்பட்டிருக்கா சார்?
ம் நம்ம அங்கன்வாடியிலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்ந்தவங்க கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அது இன்னும் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பத பத்தாயிரம் நபர்கள் வந்து நமக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும்.
கடந்த ஆண்டை கம்பேர் பண்ணும்போது ஜாஸ்தியா இருக்கா சார் சேர்க்கை?
இந்த பள்ளியிலே தண்ணி வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
இடவசதி பற்றி இந்த பள்ளியில் கேட்டிருந்தாங்க. கிளாஸ் ரூம்ஸ் வந்து ஏன்னா நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது, ஆயிரத்தி எழுநூறு மாணவர்கள் மேலே இந்த பள்ளியில் படிக்கிறதுனால அதி அதிக ஸ்ட்ரென்த் இருக்கிறதுனால இரண்டு பல் கிளாஸ் ரூம்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு இடவசதி இருக்கிறதா என்று ஆராயப்பட்டு நிச்சயமாக அதற்கும் வந்து ஏற்பாடு செய்யப்படும்.
சார், மதிய உணவுக்கு செய்யக்கூடிய மதிய உணவுக்கு செய்யக்கூடிய தண்ணி வரல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
சார், இந்த அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகள்
இல்லை, அது கம்ப்ளைண்ட்ஸ் இருந்ததுன்னா நிச்சயமாக தண்ணீர் வந்து ஏற்பாடு செய்து கொடுக்கப்படும்.
சேர்க்கை அது அதிகரிச்சிருக்கா சார் லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது?
சார், இந்த அரசு உதவி பெறும் பள்ளிகள்
கண்டிப்பாக வந்து அட்மிஷன்ஸ் போயிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசு பள்ளியில் வந்து மாணவர்களினுடைய சேர்க்கை வந்து கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து அதிகரித்திருக்கிறது. அட்மிஷன்ஸ் இன்னுமே போயிட்டுருக்கு. ஃபைனல் அட்மிஷன் முடித்த உடனே எக்ஸாக்ட் நம்பர்ஸ் நான் கொடுக்குறேன்.
சார், அரசு பள்ளிகள் மற்றும் உதவி பெறும் பள்ளிகள்லாம் அட்மிஷனுக்கு வந்து கட்டணங்கள் கேட்கறதா, தொகை கேட்கறதா புகார்கள்
கொரோனா பாதிப்பு இருக்கா சார்? கொரோனா பாதிப்பு
இல்லை இல்லை இல்லை
எதுவும் வந்திருக்கா? ஏற்கனவே நிறைய பள்ளிகளில் கம்ப்ளைண்ட் இருக்குது. இல்லை ஏதாவது உங்களுக்கு புகார்?
இல்லை அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், will take it up. But இது வரைக்கும் வந்து இந்த மாதிரி கட்டணங்கள் அதிகப்படியாக வசூலிக்கிறதாகவும் நமக்கு புகார்கள் வரப்பெறவில்லை. அப்படி இருந்தாங்கன்னா அந்த மாதிரி வசூலிச்சாங்கன்ற நியூஸ் தெரிய வந்ததுன்னா அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள்.
சார், அரசு உதவி பெறும் பள்ளியில் இடைநிற்றல்லாம் சில இடத்துல சேர்க்க மாட்டாங்க சார்.
சார், பஞ்சு பேர் பேர்
அது எப்படி?
இடைநிற்றலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஸ்பெஷல் டிரைவே வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அதாவது வந்து ஒவ்வொரு கிளாஸ்லேருந்து அடுத்த கிளாஸ்க்கு வந்து பாஸ் பண்ணிவிட்டு அவங்களால போக முடியல அப்படின்ற மாணவர்களை வந்து கண்டறிந்து ஒவ்வொரு வாரம், அதாவது ஏழு நாள் வந்து தொடர்ச்சியாக வந்து அவர்கள் வந்து பள்ளிக்கு வரவில்லை என்றால் அந்த தலைமை ஆசிரியர்களினுடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அவர்கள் வீடுகளுக்கே சென்று அவர்களை வந்து திரும்பவும் வந்து பள்ளிக்கு அழைத்து வரும் நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ அது மட்டும் இல்லை, ஒரு பதினைந்து தினங்களுக்கு மேலே வந்து அவர்கள் வரவில்லை என்றால் வந்து பிளாக் லெவலில் இருக்க டீம் வந்து அவங்களுக்கு வீடுகளுக்கே சென்று அவர்களை வந்து மீண்டும் பள்ளிக்கு அழைத்து வரும் சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ட்ராப் அவுட்ஸ் அப்படிங்கிற மாணவர்களை வந்து உன்னிப்பாக வந்து மாவட்ட நிர்வாகம் கவனித்து கொண்டிருக்கிறது. ஸோ தினம்தோறும் வந்து அவங்க எமிஸில் அட்டண்டன்ஸை வந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கும். கண்டினியூஸாக மூன்று தினங்களுக்கு மேலே ஒரு மாணவ மாணவிகள் வந்து பள்ளிக்கு வரவில்லை என்றால் அவர்களை வந்து தொடர்ந்து வந்து அந்த குழு வந்து கண்காணித்து கொண்டே இருக்கும்.
கொரோனா இப்போ இது பரிசோதனை பண்ணாங்க சார் ஏர்போர்ட்ல எல்லாம் இது கண்டறியப்பட்டிருக்கா அந்த மாதிரி?
கோவிட் வந்து இது வந்து ஒமைக்ரானோட சப்வேரியன்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இருந்த போதிலும் திருச்சிராப்பள்ளியில் பொறுத்தவரை ஒரு ஐந்து கேசஸ் வந்து நமக்கு வந்து டிடெக்ட் ஆகிருக்கு. எதுவுமே வந்து கிரிட்டிக்கல் கேசஸ் இல்லை, எல்லாமே வந்து நார்மல் கேஸ் தான். பட் இருந்தாலும் வந்து நம்மளுடைய தமிழக அரசு சொல்லக்கூடிய முன்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு செல்லும் பொழுது முகக்கவசம் அணிந்து கொள்வது அது ஒரு ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் தான். அதுக்காக வந்து மக்கள் யாரும் வந்து கோவிட் வந்துருச்சு, ஏற்கனவே வந்த கோவிட் மாதிரி இது இருக்குமா அப்படின்னா கேட்டால் நிச்சயமாக இருக்காது. ப்ரிகாஷனரி மெஷர்ஸாக வந்து முகக்கவசம் முகக்கவசம் வந்து அணிவது வந்து ஈவன் மத இந்த கோவிட் இல்லாமல் மற்ற வைரஸ்களையும் வந்து அதை தடுக்கும். நிச்சயமாக கூட்டம் அதிகமாக கூட்ட நெரிசல் இருக்கக்கூடிய இடங்களுக்கு செல்லும் பொழுது முகக்கவசம் அணிவது நல்லது.
சார், இந்த டொபாக்கோ ஃப்ரீ ஜோனுன்றது
சார், ஒரு சில மாவட்டங்களுக்கு காய்ச்சல் இருந்தால் வர வேண்டாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அது மாதிரி நம்ம திருச்சி
இல்லை, இது வரைக்கும் காய்ச்சல் அந்த மாதிரி வந்து ஒயிட் ஸ்ப்ரெட்டாவோ எண்டமிக்காவோ நமக்கு திருச்சிராப்பள்ளியில் எங்கேயுமே வந்து ஒரு கிளஸ்டர் பேசிஸில் வந்து ரிப்போர்ட் ஆகலை. ஸோ கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு வந்து நம்மளுடைய ஃபீவருடைய எண்ணிக்கை குறைவாக தான் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி கிளஸ்டர் பேசிஸில் வந்து எங்கேயாவது ரிப்போர்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கேற்றாற்போல் நடவடிக்கை எடுக்கப்படும்.
இந்த டொபாக்கோ ஃப்ரீ ஜோன்ன்றது ஒரு ஆயிரத்தி எழுநூறு தான் இருக்குது திருச்சியில். அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எதுவும் நடவடிக்கை எடுக்கப்படுமா?
நம்ம அனைத்து பள்ளி
இன்னும் மூணு முந்நூறு மீட்டர்கள்ல நிறைய கடைகளை பார்க்க முடியுது.
இல்லை அனைத்து பள்ளிகள், கல்லூரிகள் எல்லா இடமே வந்து எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், நம்ம திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி நான்கு எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. ஸோ பள்ளி கல்லூரி வளாகத்திற்கு சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு முந்நூறு மீட்டருக்கு வந்து நமக்கு டொபாக்கோ ஃப்ரீ ஜோன்ஸ் அப்படிங்கிறத அறிவுறுத்தி இருக்கிறோம். ஸோ கடைகளில் வந்து ரெகுலராக வந்து ரெய்ட் பண்ணியிருக்கோம். ஈவன் லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான அந்த டொபாக்கோ ப்ராடக்ட்ஸை வந்து நம்மளுடைய திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி கடைகள்லேருந்து சீஸ் பண்ணக்கூடிய டொபாக்கோ அந்த மாதிரி சீஸ் பண்ணோன்னா அந்த கடைகளுக்கும் சீல் வைக்கப்படும். அந்த உரிமையாளரும் வந்து கண்டிப்பாக கைது செய்யப்படுவார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். டொபாக்கோ ஃப்ரீ ஜோன்ஸை எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸை தாண்டி மற்ற இடங்களில் வந்து பாக்கெட்ஸில் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும். ஸோ எந்தெந்த இடத்துல தேவைகள் மாணவர்களினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் நம்ம டொபாக்கோ ஃப்ரீ ஜோன்ஸாக வந்து அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சார், பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் கொஞ்சம் வர்றதுக்கு மக்கள் பயன்பாடு வர்றது.
அது அது ஓஎன்டம் கான்ட்ராக்ட் இன்னும் ஃபைனலைஸ் பண்ணாமல் இருக்கும். ஸோ அது ஒன்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சுன்னா இமீடியட்டாக மக்களுடைய சேவைகள் வந்து தொடரும். நமக்கு வந்து அங்கேருந்து போகக்கூடிய பஸ்களுடைய எண்ணிக்கை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பஸ்கள், ஒரு சிங்கிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொள்ளா தொண்ணூற்றி எட்டு சிங்கிள்ஸ் வந்து வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஸோ அதற்காக முன்னேற்பாடு நடவடிக்கைகள் அனைத்தும் பேசிக் கம்யூனிட்டிஸ் உட்பட டிராஃபிக் உட்பட அனைத்தும் வந்து முன்னேற்பாடு செய்யப்பட்டு கூடிய விரைவில் வந்து பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் துவங்கப்படும்.
Okay, thank you.